ஐயோ, அம்மா பேய்! அட, அந்த பேய் என்ன இன்னும் இப்படி தூங்குது? நைட்டு ஃபுல்லாக நம்மளை பாடா படுத்தி எடுத்துடுச்சு. தூக்கம் பாரு, நல்லா தூங்குது. நைட்டு ஃபுல்லாக நாம தான் கண்ணை மூடிட்டு உக்காந்துருக்கோம் சிவராத்திரி மாரி.
சத்தம் போடாதீங்க, பேய் எழுந்துற போது. சும்மாவே இருக்க மாட்டீங்க.
ஆமாம், பேய் எழுந்துச்சுன்னா அவ்வளோதான். நைட்டு நம்மளை பண்ண கொடுமை என்னால் அதை இன்னமும் மறக்கவே முடியல. ஒரு சொட்டு தூக்கம் இல்லாத நான் மட்டும் மூச்சிட்டு இருக்கேன், பயமாக இருக்கு.
பசங்களா, பேய் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கட்டும். நான் போய் கோயிலில் போய் பூசாரியை பார்த்துட்டு வரேன்.
அம்மா, நீ போய் பூசாரியை பார்த்துட்டு வா. ஆனால் பேய் எழுந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறதும்மா? எனக்கு பயமாக இருக்குதும்மா.
பசங்களா, நீங்கள் ஒன்றுமே பயப்படாதீங்க. பேய் ஒன்றும் பகலில் நம்மளை ஒன்றும் செய்யாது. நான் போய் பூசாரியை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் டக்குன்னு இந்த பேய் இட்டுட்டு அங்கே வந்துடுங்க. நம்ம மந்திரிச்சு விடுவோம். அப்போ தான் இந்த பேய் இந்த இவளோட உடம்பை விட்டு சீக்கிரமாக போகும். புரியுதா?
அம்மா, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குதும்மா.
நீ எதுக்கு பப்ளு பயப்படுற? நம்ம ஃப்ரெண்டை நாம தான் காப்பாற்றி ஆகணுமே. இந்த பேய் பிசாசு எல்லாத்தையும் விரட்டி அடித்து நம்ம ஃப்ரெண்டை நாம தான் காப்பாற்றணும். இந்த பேயா நாமளாம் நீ ஒரு கை பார்த்துருவோம். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். நம்மளுக்கு இன்னைக்கு பேயா நம்ம ஃப்ரெண்டா அப்படின்னு நாம பார்த்துருவோம். பேயை இன்னைக்கு விரட்டி அடிச்சுட்டு நம்ம ஃப்ரெண்டு கூட ஜாலியாக விளையாடுவோம், ஸ்கூலுக்கு போவோம். எழுந்திருக்கட்டும், பார்த்துப்போம்.
அம்மா, நீங்கள் போய் சாமியாரை பார்த்துட்டு வாங்க. நாங்கள் பேயை பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி, நாங்கள் போய் சீக்கிரம் சாமியாரை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம். நீங்கள் உடனே பேய் இட்டுட்டு அங்கே வந்துடுங்க. புரியுதா?
சரி சரிம்மா, நீங்கள் பயப்படாத போங்க. நாங்கள் வந்து பேய் இன்னைக்கு பார்த்துப்போம். பேயா நாங்களா? எங்கள் ஃப்ரெண்டு தான் எங்களுக்கு முக்கியம். பேய் விரட்டிடிக்காம நாங்கள் விட மாட்டோம். என்ன பேயோட உடம்பு ரொம்ப அசைகிற மாதிரி இருக்குது?
ஆ ஆ அம்மா, என்னாச்சுன்னு தெரியலையே. எனக்கு ரொம்ப உடம்புலாம் வலிக்குதே. அம்மா, எந்திருக்க முடியலையே. என்னாச்சு எனக்கு ஒன்றுமே புரியலையே கடவுளே.
ஆமாம் ஆமாம், உனக்கு உடம்பு வலிக்க வேண்டியதுதான். நைட்டு ஃபுல்லாக எங்களை துணி துவைக்கிற மாதிரி துவைச்சிட்டு எங்களுக்கு உடம்பு வலி தாங்க முடியாது, நாங்கள் அழுதுகிட்டு உக்காந்துருக்கோம். ஆனால் நீனு தூக்கத்தில் ஏந்து எனக்கு உடம்பு வலிக்குதுன்னு சொல்கிற. என்னால் தாங்க முடியல வலி. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அந்த பேய்கிட்டேருந்து.
ப்ளீஸ்.
என்ன சோனு பப்ளு நம்மளை பார்த்து பயந்து போய் உக்காந்துருக்குதோ? நாம் என்ன பண்ணிட்டோம் இவங்கள? ஒன்றுமே பண்ணலையே. சரி, இதுவும் நம்மளுக்கு நல்லது தான். நம்மளை பார்த்து பயந்து ரெண்டு ஜீவன் இருக்குது பெரிய விஷயம்தான்.
அடியே, நான் உங்களுக்கு ஒன்றும் பயப்படல. உன் உடம்புல ஒன்று பூந்துருக்கு பாரு, அதுக்கு தான் நாங்கள் பயந்துட்டு இருக்கோம். அம்மா நைட்டு என்ன அடி, அம்மா முடியல அம்மா என்னால்.
சோனு, எனக்கு ரொம்ப பசிக்குது. சோனு, எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடு. அம்மா, அம்மா எங்கே காணோம்? ரொம்ப பசிக்குது. சீக்கிரம் வந்து எனக்கு தோசை ஊற்றி கொடுக்க சொல்லு.
என்னது, உனக்கு தோசை வேணுமா? நைட்டு ஃபுல்லாக உக்காந்துட்டு எனக்கு ரத்தத்தை கொடு, கிட்னியை கொடு, சட்னியை கொடுன்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு பகலில் தோசை கேட்குதா? சரி, நீ நார்மலாக தான் இருக்க. இன்னும் உன் உடம்புல இன்னும் அந்த பேய் இன்னும் பூரலை. நல்லதுக்கு தான் இதுவும். சரி சரி. ஏய், அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சாமியாரை பார்த்துட்டாங்களா, சீக்கிரம் வர சொன்னாங்க. சரி, எப்படியாவது இவளை இட்டுட்டு போயிடணும்.
எனக்கு ரொம்ப நிறைய பசிக்குதுன்னு சொல்கிறேன். யாராவது டிஃபன் கொடுக்குறீங்களா? அம்மா எங்கே பண்ணாங்க? அம்மாவும் காணோம், எங்கே போச்சுனே தெரியல.
ஏய், அம்மா வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. நம்ம போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வரலாம். நம்ம தெருமுனையில் ஒரு புதுசாக ஒரு ஹோட்டல் திறந்துருக்காங்க. போய் சாப்பிட்டு சீக்கிரம் வருவோம், ஓகேவா?
ஹை ஜாலி, நம்ம ஹோட்டலில் சாப்பிட போகிறோமா? ஹை, பரோட்டா சாப்பிட்லாம், சிக்கன் சாப்பிட்லாம், சூப்பர். சீக்கிரம் நேற்று போ, பசிக்குது, சீக்கிரம் பசிக்குது பசிக்குது.
பேய் கூட ஹோட்டல் தான் பிடிச்சிருக்குது. வீட்டில் சுடுற தோசையோட ஹோட்டல் சாப்பாடு தான் பேயும் விரும்புது போல. எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்குது. சரி வா, அம்மா கூப்பிட்றாங்க, சீக்கிரமா போகலாம் வா.
என்னை ஏமாத்தி நீங்க பேய் ஓட்டுறதுக்கு இட்டுட்டு போறீங்கல்ல, நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். உங்களை போகிற வழியில் நான் என்ன பாடுபடுத்துகிற மட்டும் நான் நீங்கள் பாருங்க. அதோட நீங்கள் ஓடி போயிடுவீங்க.